முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சிறப்பு திட்டத்தின் கீழ் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் ஏழை எளிய மக்களுக்கு விலையில்லா மிக்சி, கிரைண்டர் மற்றும் மின்விசிறிகள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகின்றன. தேனி மாவட்டம் காமைய கவுண்டன்பட்டியில் ஐந்தாயிரத்து இருநூற்று முப்பத்தோரு பயனாளிகளுக்கு விலையில்லா மிக்சி, கிரைண்டர் மற்றும் மின்விசிறிகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் மற்றும் கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தருமபுரி மாவட்டம் மொரப்பூர் ஒன்றியத்திற்குட்பட்ட வேப்பிலைப்பட்டி, கேத்துரெட்டிப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த நான்காயிரத்து முன்னூற்று எழுபத்தி இரண்டு பயனாளிகளுக்கு விலையில்லா மிக்சி, கிரைண்டர், மின்விசிறிகள் வழங்கப்பட்டன. இதில் அமைச்சர் திரு பி பழனியப்பன் மற்றும் உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கரூர் மாவட்டத்தில் தோட்டக்குறிச்சி, வேலம்பாடி, நாகம்பள்ளி உள்ளிட்ட இடங்களில் பதினான்காயிரத்து முன்னூற்று முப்பத்தி இரண்டு பேருக்கு விலையில்லா மிக்சி, கிரைண்டர் மற்றும் மின்விசிறிகள் வழங்கப்பட்டன. மக்களவை துணை சபாநாயகர் டாக்டர் மு தம்பிதுரை, அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி உள்ளிட்டோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் சட்டமன்ற தொகுதியில் ஆர் புதுப்பட்டி பேரூராட்சி பகுதியில் சுமார் இரண்டாயிரம் பேருக்கு விலையில்லா மிக்சி, கிரைண்டர் மற்றும் மின்விசிறிகள் வழங்கப்பட்டன. சட்டப்பேரவைத் தலைவர் திரு தனபால் உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் சின்னக்காம்பாளையம் பேரூராட்சி பகுதியில் மூன்றாயிரத்து ஐநூற்று எழுபத்து நான்கு பயனாளிகளுக்கு விலையில்லா மிக்சி, கிரைண்டர் மற்றும் மின்விசிறிகள் வழங்கப்பட்டன. சட்டப்பேரவை துணைத் தலைவர் திரு பொள்ளாச்சி ஜெயராமன் மற்றும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் இதற்கான நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டத்தின் எலச்சிப்பாளையம் அகரம் ஊராட்சி பகுதியில் நடைபெற்ற விழாவில் ஆயிரத்து நூற்று முப்பத்து மூன்று பேருக்கு விலையில்லா மிக்சி, கிரைண்டர் மற்றும் மின்விசிறிகள் வழங்கப்பட்டன. அமைச்சர் திரு பி தங்கமணி மற்றும் உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி சட்டமன்ற தொகுதியில் புதுப்பேட்டை பேரூராட்சி பகுதியில் ஆயிரத்து தொள்ளாயிரம் பயனாளிகளுக்கும் கீழ்மாம்பட்டு, சிறுதொண்டமாதேவி கிராமங்களைச் சேர்ந்த பதினோராயிரத்து எண்ணூற்று முப்பத்தாறு பயனாளிகளுக்கும் விலையில்லா மிக்சி, கிரைண்டர் மற்றும் மின்விசிறிகள் வழங்கப்பட்டன. இதில் அமைச்சர் திரு எம் சி சம்பத் உள்ளிட்டோர் இதற்கான நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பூனாம்பாளையம், திருப்பங்கீலி ஆகிய ஊராட்சி பகுதிகளில் இரண்டாயிரத்து அறுநூற்று ஐந்து பேருக்கு விலையில்லா மிக்சி, கிரைண்டர் மற்றும் மின்விசிறிகள் வழங்கப்பட்டன. அமைச்சர் திரு டி பி பூனாட்சி உள்ளிட்டோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள சூலாங்குறிச்சியில் ஆயிரத்து எழுநூற்றுக்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு விலையில்லா மிக்சி, கிரைண்டர் மற்றும் மின்விசிறிகள் வழங்கப்பட்டன.